வணக்கம், நான் கவிஞர்.J. தீபக் ராஜ், நெய்வேலி. கவிதை போட்டி தலைப்பு அறம் செய்ய விரும்பு. ஔவை ஆத்திச்சூடியின் முதல் வரி. அறம் அனைவருக்கும் நிரந்தர முகவரி. வள்ளுவன் அழகாய் அறனை வலியுறுத்தி குறளைத் தொடர்வோம் வாழ்வின் வழி நிறுத்தி. இயற்கை ஏதாவது செய்தால் தானமே, இருக்க ஏதாவது செய்கிறது தானமே. உதவிக்காக விளம்பரம் அது மனிதம், விளம்பரத்திற்காக உதவி இது கணிதம். இன்றோ குறைந்த மனித நேயமில்லை, என்றோ குறைந்தது மனிதனுக்கும் நேரமில்லை. வழக்கத்தை இதை மாற்ற வேண்டும், வழக்கமான கதை மாற வேண்டும். நல்லது செய்யக்கூட பாடுபடு, நல்லது செய்வதில் கூடாது பாகுபாடு. கொண்டு வரவில்லை கொண்டு போக, எடுத்து போவோம் எடுத்தது போக. ஒருவர் வாடியதை பார்த்து இருக்காதே, தருவர் ஓடியதை பார்க்காமல் இருக்காதே. மானுடத்திற்கு செய்யவே இந்த அறம், மானுட பிறவி எடுத்து வந்த வரம். தீமைகளை களையச் செய்யும் அறம், நன்மைகளை விளையச் செய்யும் உரம். அறம் செய்ய விரும்பு மனமே, ஆறாவது அறிவிற்கு திரும்பு குணமே. நன்றி, வணக்கம்.